ஏறக்குறைய நமக்கு முப்பது ஏக்கரு என்னென்ன பிரச்சனைக்காக பசுமை பூமி நம்ம தோட்டத்துக்கு இன்னை வந்திருக்கு
Thanks sir. மெயினாக வந்துட்டு எங்களுக்கு வளர்ச்சி பெருசாக இல்லை.
ம்.
மோஸ்ட் ஆஃப் த ட்ரீஸ் எல்லாம் ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே இருந்தும் ஹைட் எல்லாம் பெருசாக அந்தளவுக்கு பெருசாக இது வரல.
ஈவனாக வளரல ம்
ஆமாம் ஈல்டு பெருசாக இல்லை. ப்ளஸ் இப்போ நியூவாக வச்சது இந்த மேங்கோ ஃபார்மு இது இது பண்ணியிருக்கு.
ஆ, மா- மேங்கோ இப்போ ஈவனாக இந்த மண்ணில் வச்சுருக்கோம் ம்.
ஸோ இதில் என்ன பண்ணலாம்? ஸோ பெட்டராக எதில் எதெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எதெல்லாம் இந்த சனுக்கு இது ஒன்று
ஏன்னா இந்த தோப்பு வந்து இன்னும் நான் உரமே வைக்கல தென்னை மரத்துக்கு எதுவுமே
க்கு தென்னை மரத்துக்கு ம்
மாதிரி
வைக்கல நீங்கள் சொன்னீங்கன்னா நான் இப்படியே இந்த இயற்கை விவசாயத்துலேருந்தே வந்துடுவேன் இல்லைன்னா அதில் போயிட்டு மாற்றுறது வேஸ்ட்டு அதனால.
ம் ம். ம் ம் அதை ஃபாலோ பண்ணலாம் வேற என்னென்ன குறைபாடு ஊடு பயிர் எதுவும் போடணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா அடாப்ட் ஆகும்.
ஊடு பயிர் என்ன போடலாம்? இந்த சாயிலுக்கு என்னென்னலாம் அடாப்ட் ஆகும்?
வேற தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்க பாய்க்கிறது எப்படி நாம் பாய்க்கிறது, இந்த தென்னை மரத்தை எப்படி ஈவனாக வளர்ச்சி கொண்டு வரணும், காய்ப்பு கொண்டு வரணும்.
ம் ஓகே ஈவனாக இருக்குது
ஒரு மரம் இருநூறு காய்களுக்கு மேலே காய்க்கணும். நாட்டு மரம் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேற்பட்ட மரத்திலிருந்து நீங்கள் கலப்பினம் போடுறது நல்லது நெட்டை குட்டா பசுமை பூமியில வந்தாய்த்தா நாற்றகம் முதல் ஒற்றகங்கள் வரை விதை முதல் விளைச்சல் வரை அது இறைப்பணியாகவே செய்துகிட்டு இருக்க.
இல்லை தேங்காய் மரம் தான் ஃபஸ்ட்டு வைக்கணுமா இல்லை வேறு ஏதாச்சும் பண்ணலாமா? அதில் வந்து farming பண்ணலாம். ம்.